குழு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சென்னையில் இருக்கோம். கிழக்கு தாம்பரம், கிழக்கு தாம்பரம் சேலையூர் அருகே ராஜாஜி நகர், கிழக்கு தாம்பரம் சேலையூர் உள்ள ராஜாஜி நகர் அந்த இடத்துல இருக்கிறோம். இது வந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா நிறைய கட்டடங்கள் இருக்குது சுற்றிலும். இந்த மூணு கட்டடங்கள்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குடியிருப்புகளில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறவங்களாம் என்ன செய்கிறாங்க, இந்த கழிவுகளை வந்து இது வந்து திருமதி ஸ்ரீலட்சுமி அவங்களுக்கு உரிமையானது. அவங்கள சந்திக்கிறதுல நம்ம பெருமை நினைக்கிறோம். அவங்க தான் இங்கே நம்மளை கூப்பிட்ருக்காங்க. இந்த இடத்துல இது இவங்களுக்கு உரிமையான இடம். இதில் நிறைய குப்பைகளை கொட்டியிருக்கிறாங்க. இந்த குப்பைகளை அப்புறப்படுத்துறதுக்கு பெரிய அளவில் பணம் கேட்குறாங்க மாநகராட்சி. இதை என்ன பண்ணுறது, மேலும் மேலும் கொட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருப்பாங்க, பசங்க எரியும் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த குப்பைகளை இந்த இடத்துல எளிதில் மக்க வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். சரியா? இந்த குப்பைகளை எல்லாமே இங்கேயே மக்கிடணும், தெரிச்சிடணும். பார்த்தீங்கன்னா நைலான் துணியெல்லாம் இருக்குது, வலைகள் இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது, பெரிய பெரிய பிளாஸ்டிக் பீங்கான் இன்னும் என்னென்னவோ போட்டிருக்காங்க. பிளாஸ்டிக்கில் தடிப்பான பிளாஸ்டிக்கு, இந்த காரினுடைய பகுதி பொருட்கள், பிளாஸ்டிக் பைப்புகள், காரினுடைய உதிரி பாகங்கள் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னமும் இதை கொண்டு வந்து போட்டுகிட்டே இருக்காங்க பாரு. ஒவ்வொரு நிமிடமும் கொண்டு வந்து குப்பையை கொண்டு வந்து வாரி இறஞ்சிட்டே இருக்காங்க. இது எதுவோ அரசுக்கு சொந்தமான இடம் போல் அவங்க உபயோகிக்கிறாங்க. கழிவுகளை எல்லாம் போடுறாங்க. இந்த இடத்த வந்து இப்போ இவங்க வந்து அடைக்கிறதுக்காக வேலை செஞ்சுட்ருக்காங்க. இந்த பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நெடுகிலும் இதை ஏற்படுத்தி இந்த பைப்பெல்லாம் போட்டு இதை அடைச்சிடலாம், அவங்க குப்பை கொட்ட முடியாத அளவுக்கு அடைச்சிடலான்னு சொல்லி நெடுக்கு இதை வந்து ஒரு பந்தல் மாதிரி போட்டுடலாம், வலை மாதிரி போட்டுடலாம், கம்பி வலை மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு உரிமையான இடம், இதை விட்டால் வேறு வழி இல்லை அவங்களுக்கு. இந்த பிளாஸ்டிக்கை மக்க வைக்கிற வேலையை செய்கிறோம் நம்ம இப்போ நெகிழி. சரியா? பெருநகரங்களில் இருக்கிற பிளாஸ்டிக்குகள் பட்ட கோடி கோடி டன்னு அது உள்ளே இருக்குது பாருங்கள். அதை சுலபமாக அள்ளிட்டு போய் எப்படியோ அப்புறப்படுத்துகிறோம். அப்புறப்படுத்துகிற இடத்துல சுலபமாக அந்த பிளாஸ்டிக்கை மக்க வைக்கணும். பிளாஸ்டிக்கு மக்கிற குப்பை, மக்காத குப்பை, எல்லா குப்பையும் ஒன்றா சேர்ந்து போட்டால் அப்படியே மக்கணும். அந்த அமைப்பை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு பல மாதங்களாக சொல்லிட்டு வருது, செஞ்சுட்டு வரோம். தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் நிறைய இடங்களில் செஞ்சுட்டு வராங்க. இங்கேயும் இதை பண்ணுறோம். சரியா? இந்த குப்பையை இதே இதே இடத்துல இங்கேயும் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்புறம் இந்த பக்கத்தில் ஏரி, இந்த ஏரி பேர் என்னம்மா? இங்கே இங்கே ஒரு ஏரி இருக்குது. மழை பெஞ்சால் இங்கே தண்ணி நிற்கிது இந்த இடத்துல. இந்த இடத்துல நீர் தேங்காத அமைப்பு, எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கக்கூடாது. அந்த அமைப்பையும் இங்கே நம்ம ஏற்படுத்த போகிறோம். சரிங்களா? இதை குமிச்சு கிட்டத்தட்ட மாதம் கணக்கில் ஆகும்னு நினைக்கிறேன். உள்ளே பாருங்கள், செடியெல்லாம் முளைச்சிருக்கு. அதை பாருங்கள், செடி முளைச்சிருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், செடி முளைச்சிருக்கு. சரிங்களா? அதோ பாருங்கள், அங்கெல்லாம் பாருங்கள், அதை பாருங்கள், செடி முளைச்சிருக்கு பாருங்கள். குமிச்சு வச்சு ரொம்ப நாளாகுது. அதில் நிறைய செடி குப்பையெல்லாம் முளைச்சிருக்கு, அப்படியே இருக்குது. இது மாதிரி இருந்தால் இது மக்குமா? மக்காது. இதை பாருங்கள், செடியெல்லாம் பாருங்கள், இங்கே பாருங்கள், புல்லெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். குமிச்சு வச்சுருக்கிறாங்க. இது மேல் பூரா நிறையா புல்லு பூண்டெல்லாம் முளைச்சிருக்குது. ஆனால் இது மாதிரி வச்சோம்னா இது மக்காது. இதை மக்கறதுக்கு என்ன செய்யணும்? வேறு ஒரு வேலையை செய்யணும். மேலெல்லாம் செ தழையெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள், செடி முளைச்சிருக்கு பாருங்க பாருங்கள்.
சரியா? இதை மக்க வைக்கணும்னா நம்ம சொன்னது மாதிரி அந்த வட்ட வடிவமாக போட்டு நடுவினுடைய மையப்பகுதி ஒரு புனல் அமைப்பு மாதிரி புனல் அமைப்பு மாதிரி புனல் அமைப்பு மாதிரி செஞ்சு அது உள்ள மையத்துலேருந்து அப்படியே விரிவடைகிற மாதிரி இருக்கணும். புனல் தலைகீழ பொ புனல் இருக்கிற மாதிரி அப்படி அப்படியே புனல் மாதிரி விரியும், சுற்றிலும் சரிவாக நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவாக உள்ளே போடணும். அந்த அமைப்பை இதில் ஜேசிபியை வச்சு செய்ய போகிறோம். இந்த மாதிரி கடினமான பிளாஸ்டிக்குகள்லாம் கூட கிடக்கு பாருங்கள். இது ஏதோ க வண்டியினுடைய உதிரி பாகம் மாதிரி தெரியுதுங்க பாருங்கள், நிறையா கிடக்கு. எல்லாத்தையுமே அது மாதிரி குமிச்சு இந்த இடத்த இதை அப்புறப்படுத்துறதுக்கு மாநகராட்சி தான் அப்புறப்படுத்தணுமா, வேறு யாரும் அப்புறப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க தான் அதை கொண்டு போய் கொட்டுற இடம் வச்சுருக்கிறாங்க. அதனால் அவங்க மாநகராட்சியில் உள்ள அதிகாரிகள் வந்து இதுக்கு நிறையா பணம் கேட்குறாங்க, அல்லது அப்புறப்படுத்துறதுக்குன்னு ஒரு இது சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீரும் தேங்கக்கூடாது. இந்த இடத்த பாதுகாப்பான முறையில் மாற்ற போகிறோம். அதற்கான வடிவமைப்பு இங்கே பண்ண போகிறோம். இது சேலையூர் சேலையூர் அருகே இந்த இடத்துல கீழ்த்தாம்பரம் கீழ்த்தாம்பரம் கிழக்கு தாம்பரம் கிழக்கு தாம்பரம் அருகே சேலையூருக்கு பக்கத்தில் இந்த இடத்துக்கு பேர் என்னடா? ராஜாஜி நகர். அங்கே இந்த வேலையை செய்ய போகிறோம். சரியா? விரும்புகிற நண்பர்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? செய்து முடித்த பிறகு திருப்பியும் நம்ம இதை குழுவில் பதிவேற்றம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.